வணக்கம். பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறது அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு இல்லை நம்ம தமிழ்ல. அது ரொம்ப பொருத்தமா இருக்கும். யாருக்குன்னு கேக்குறீங்களா? தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்காருங்க. இபிஎஸ்னு பேர் அவருக்கு. அவருக்கு தான் இந்த பழமொழி ரொம்ப பொருந்தும். ஏன்னா திடீர்னு ஞானோதயம் வந்து அந்த குடியுரிமை திருத்த சட்டம் ஒன்று உடனடியாக அமல்படுத்தப்பட்டிருக்குல்ல, அதற்கு எதிராக இப்போது குரல் கொடுக்கிறார். உண்மையில சொல்ல போனா இவர்தான் அதற்கு ஆதரவு அளித்தார் அந்த தீர்மானம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட போது அப்படிங்கிறத மறந்தே போயிட்டார் அவருக்கு. யாராவது அவருக்கு ஞாபகப்படுத்தணும், நீங்க கொடுத்த ஆதரவுல தான் அது இந்தியா முழுக்க அமலாச்சு. ஏன்னா அப்போ நம்முடைய திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கு எதிராக வாக்களித்த போது எதிர்கட்சியில் இருந்த பலரும் அதற்கு எதிராக வாக்களித்து கிடைத்த வாக்குகள் 99. ஆனா நான் இங்க அதிமுக, bjp அது போன்ற கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்து அதற்காக வாக்களித்த போது அது பெற்ற வாக்குகள் 124. இந்த அதிமுக 13 பேரும் திமுகவோட சேர்ந்து எதிராக வாக்களிச்சிருந்தா அப்பவே இந்த தீர்மானம் நிச்சயமாக இந்த சட்ட திருத்தம் இல்லாமல் போயிருக்கும், இந்தியா முழுக்க நடைமுறைக்கு வராமலே போயிருக்கும். அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா முழுக்க இஸ்லாமியர்களுக்கு விரோதம் செய்திருப்பது யார் என்றால் அதிமுக, இபிஎஸ் தான். அப்போ அந்த மாதிரி ஆதரவு தெரிவிச்சு bjp கூட்டணியில இருந்ததுனால ஆதரவு தெரிவிச்சு வாக்களிச்சுட்டு இப்போ இஸ்லாமியர்கள் வாக்கு வேணும் அப்படிங்கறனால அவர்களுடைய மாநாட்டுக்கு போறது, நான் சிறுபான்மையினரின் பாதுகாவலனாக இருப்பேன் அப்படின்லாம் சொல்றது என்ன விதமான நாடகம்னு பாருங்க. நீலி கண்ணீர் வடிக்கிறதுங்கிறது இதுதான். அப்போ bjpயோட சேர்ந்து வாக்களிச்சு இந்த தீர்மானத்துக்கு ஆதரவா வாக்களிச்சார். அந்த 13 பேர் திமுகவோட சேர்ந்து வாக்களிச்சிருந்தா நிச்சயமாக மெஜாரிட்டியில சட்ட திருத்தம் என்பது இந்தியாவிற்குள் அமலாக்கப்பட்டிருக்கவே பட்டிருக்க. அப்படின்னா சிறுபான்மையினர் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள். அது ரொம்ப முக்கியம். இப்போ முற்ற முழுக்க இந்த சட்ட திருத்தம் சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கிறது, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது என்னும் போது இதை உருவாக்க காரணமாக இருந்தவர் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக வாக்களித்தவர் அதிமுகவின் தலைவராக இருக்கக்கூடிய இபிஎஸ் என்பதை மக்கள் மறந்துவிடக்கூடாது. திமுக அப்போதே அதை எதிர்த்தது. அதை தவிர 2021 நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த சட்டத்திற்கு எதிராக தீர்மானம் சட்டமன்றத்தில் கொண்டு வந்தார் அப்படிங்கிறதை நினைவில் வச்சுக்கிட்டா, இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்தால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கும், சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கும் என்கின்ற புரிதல் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இருந்தது, இருக்கிறது. அதனால்தான் நாடாளுமன்றத்திலும் நம்முடைய எம்பிஸ் இதற்கு எதிராக வாக்களித்தார்கள். ஆனால் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய இபிஎஸ் அவர்கள் அப்போதே bjpக்கு ஆதரவாக நின்று இந்த சட்ட திருத்தத்தை நிறைவேற்ற உதவினார் அப்படிங்கிறத மக்கள் நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. அப்படின்னு பார்த்தா அதிமுக என்பது இஸ்லாமியர்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் அவர்களுடைய நலனுக்கும் எதிரான கட்சியாக அப்போதும் இருந்தது, இப்போதும் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கி தேவை என்பதனால் நம்முடைய இபிஎஸ் அவர்கள் நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. இந்த சட்ட திருத்தம் இது எதுக்காக முக்கியம், இதை நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், அப்புறம் பார்சிக்கள், சீக்கியர், பௌத்தர், சமணர் இவங்க எல்லாருமே திரும்பவும் குடியுரிமை பெறுவதற்கான ஒரு வழிவகை செய்யப்படுகிறது. ஆனால் இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த இஸ்லாமியர்கள் மற்றும் இலங்கை தமிழர்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க ரெண்டு பேரையுமே விட்டாச்சு. அப்படின்னா முற்ற முழுக்க சனாதனர்களுக்கு, இந்துக்களுக்கு ஆதரவான ஒரு சட்டமாக இதை ஒன்றிய தலைவர் கொண்டு வந்திருக்கிறார். இதன் மூலம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்தியாவை இந்து தேசமாக அறிவிக்கின்றார் மௌனமாக. இந்தியாவில் இருக்கின்ற சிறுபான்மையினர் யாரும் எங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு இங்கே விருப்பம் இருந்தால் இருங்கள், இல்லை என்றால் உங்களுடைய பூர்வீக நாட்டை நோக்கி நீங்கள் போங்கள், இங்கேருந்து கிளம்புங்கள் என்கின்ற தகவலை நம்முடைய ஒன்றிய தலைவர் கொடுக்கிறார் என்றால், இந்தியாவுக்குள் மதப்பிளவையும் மனப்பிளவையும் ரௌத்திரத்தையும் கலவரங்களையும் உருவாக்குவது ஒன்று மட்டும்தான் ஒன்றிய தலைவரின் வேலையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல நிறைய சட்ட சிக்கல் அது இதுன்னு நிறையவே இருக்கு. அதெல்லாம் சட்ட வல்லுநர்கள் சொல்வாங்க. ஆனா எப்பேற்பட்ட ஒரு மிக மோசமான முன்னுதாரணத்தை நம்முடைய ஒன்றிய தலைவர் கொடுக்கிறார் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்ற அந்த கருத்து ரொம்ப முக்கியம். அவர் சொல்றார், நம்முடைய முதல்வர் சொல்வது என்னன்னா, அமைதியான இந்தியாவில் பிளவுகளை ஏற்படுத்தும் சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்த பாஜகவை, அந்த சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்த அடிமை அதிமுகவையும் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். ஏன்னா அப்போ கூட்டணியில இருந்த அதிமுக bjpக்கு ஆதரவாக இந்த சட்ட திருத்தத்தை ஏற்றுக்கொண்டு வாக்களித்தது. அதனாலதான் திரும்ப திரும்ப நாம சொல்லிட்டு இருக்கோம், திமுக மற்றும் எதிர்கட்சிகள் சேர்ந்து எதிராக வாக்களித்த போது 99 வாக்குகள் கிடைத்தன. bjp, AIADMK மற்றும் அந்த கூட்டணி கட்சிகள் சேர்ந்து வாக்களித்து 124 வாக்குகளை பெற்று இந்த சட்ட திருத்தம் வெற்றி பெற்றது. அப்படின்னா அதிமுகவின் 13 உறுப்பினர்கள் நம்முடைய திமுகவோடு சேர்ந்து வாக்களித்திருந்தால் இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் சிறுபான்மை இனத்தவரையும் அல்லது புலம்பெயர்ந்த தமிழர்களையும் காப்பாற்றி இருக்க முடியும். அதை செய்ய தவறிய வரலாற்று பிழை, வரலாற்று குற்றம் அதிமுகவின் இபிஎஸ் உடையது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
அதை தவிர மிக முக்கியமாக நம்ம இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னா, யோசிச்சு பாருங்களேன், அபுதாபியில் போய் அது ஒரு இஸ்லாமிய தேசம் என்று அறிவிக்கப்பட்ட தேசம், அதில் இந்து கோயிலை திறக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் பெருந்தன்மையானவர்களாக மாறி இருக்கிறார்கள். அதே மாதிரி பாகிஸ்தானில் ஒரு கோயிலில் பிரச்சனை வந்தபோது இதை அமைதியாக தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர சட்டத்தின் வழியாக இந்த வழக்கை நடத்துவது என்பது தவறானது என்று தீர்ப்பளித்தார்கள் பாகிஸ்தானியர்கள். அப்படின்னா எப்படிப்பட்ட பெருந்தன்மையானவர்களாக அவர்கள் மாறிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லுகின்ற நம்முடைய நாடு, நம்முடைய ஒன்றிய தலைவர் இதை முற்ற முழுக்க சனாதனர்களின் தேசமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மீண்டும் சொல்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான இந்த சட்டம் நாட்டின் பன்முகத்தன்மைக்கும் மதச்சார்பற்ற தன்மைக்கும் முற்றிலும் எதிரானது. எவ்வளோ மிக முக்கியமான ஒரு கருத்து பாருங்க. நம்முடைய பன்முகத்தன்மை, மதச்சார்பற்ற தன்மை இரண்டையும் குழி தோண்டி புதைப்பதுதான் நம்முடைய ஒன்றிய தலைவரின் வேலையாக இருக்கிறது. நாட்டில் கொல்லிக்கட்டைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை எடுத்து தலையை சொறிவாங்களா யாராவது? ஆனால் நம்முடைய ஒன்றிய தலைவர் நம்ம அத்தனை பேர் கையிலும் ஒரு கொல்லிக்கொட்டையை தினம் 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 கொடுக்குறார். அதை வச்சு வயிற்றுல சொருகிக்கோங்க, இல்லை தலையை சொரிஞ்சுக்கோங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஆனால் நீங்கள் யாரும் நிம்மதியாக இருந்துடக்கூடாது. உங்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டேன். நீங்கள் யாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, நீங்கள் யாரும் புன்னகைக்கக்கூடாது. எல்லா நேரமும் ஒரு பதை பதைப்போட வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு வயிற்றுல கொல்லிக்கட்டையை சொருகின மாதிரி ஒரு தகிப்போடையே நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை ஒன்றிய தலைவர் கொடுக்கிறார். இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக அவர் இஸ்லாமியர்களுக்கும் நம்முடைய தொப்புள் கொடி சொந்தமான இலங்கை தமிழர்களுக்கும் எதிரானவர் என்று மீண்டும் நிலைநிறுத்தி இருக்கிறார். பாருங்கள், இந்த பெரிய பட்டியல் 6 சமயத்தவரை சொல்கிறார்கள் அல்லவா, 6 இனத்தவர். அதுல நம்முடைய இலங்கை தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடம் இல்லை. அப்படின்னா நீங்க இந்த நாட்டுக்குள்ள இருக்க வேண்டாம், வெளியில கிளம்புங்க அப்படிங்கிறார். ஆனால் இந்த நிலையில்தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொல்கிறார்கள், தமிழ்நாட்டில் இந்த CAA திருத்த சட்டத்தை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு. எவ்வளவு பெரிய ஆசுவாசம் பாருங்க. நம்முடைய இலங்கை தமிழர்கள் என்பவர்கள் நம்முடைய தொப்புள் கொடி சொந்தம். அதே மாதிரி இங்கே இருக்கின்ற இஸ்லாமியர்கள் என்பவர்கள் காலம் காலமாக இந்திய தேசத்துக்காக உழைத்தவர்கள், இந்திய பொருளாதாரத்துக்காக, இந்திய கலாச்சாரத்துக்காக, இந்திய பண்பாட்டுக்காக, இந்திய மக்களுக்காக உழைத்தவர்கள். இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய எத்தனையோ இஸ்லாமியர்களின் பட்டியல் நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் இந்த இந்துத்வா, சங் பரிவார், RSS, வலதுசாரி இவர்கள்தான் நம்முடைய இந்திய தேச விடுதலைக்காக கூட சுதந்திரத்துக்காக கூட போராடாதவர்கள். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடாதவர்கள் யார் என்றால் சங் பரிவார் கூட்டம்தான். அவர்கள் இப்போது இந்த தேசத்தை முழுமையாக சொந்தம் கொண்டாட வேண்டும், அகண்ட பாரதமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த 3 தேசத்திலிருந்தும் குடியுரிமை பெறலாம் நீங்கள் எல்லோரும் என்று கதவை திறந்து வைக்கிறார்கள் என்றால் யோசித்து பாருங்கள். இந்தியாவை முற்ற முழுக்க எதிர்காலத்து குழந்தைகளுக்கு ஏற்ற நாடாக இந்தியா இல்லை. தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த தேர்தல் என்பது பிரதமர் பதவிக்கான தேர்தல் என்பதை விட எதிர்காலத்தில் நம்முடைய வாரிசுகள், நம்முடைய குழந்தை குட்டிகள், நம்முடைய பேரன் பேத்திகள் எப்படிப்பட்ட இந்தியாவில் வாழ வேண்டும் என்பதை நிரூபிக்க வேண்டிய ஒரு தேர்தல். நம்முடைய வாரிசுகள் வாழ வேண்டிய அந்த இந்தியா மதச்சார்பற்றதாக இருக்க வேண்டும், பன்முகத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் அது எல்லாவற்றையும் இல்லாமல் ஆக்குகிறது நம்முடைய ஒன்றிய தலைவரின் முடிவுகள். அதற்கு நாம் ஒரு முடிவு கட்டுவோம், கட்ட வேண்டும். அப்போதுதான் எதிர்கால சந்ததியினருக்கு நாம் கொடுக்க போகின்ற தேசம் வாழத் தகுந்த தேசமாக இருக்கும். இல்லை என்றால் ஒரு நரகத்தை நம்முடைய நாட்டில் இப்போது ஒன்றிய தலைவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர் இந்தியாவை முற்ற முழுக்க காவு வாங்குவதற்குள் காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்தியா என்கின்ற கூட்டணிக்காக முதல் விதையை போட்டு இப்போது அது ஆலமரமாக வளர்ந்திருக்கிறது. நிச்சயமாக இந்தியாவை காப்பாற்றும். அப்படி காப்பாற்றுவதற்கு நாம் அத்தனை பேரும் வாக்களிக்க வேண்டியது இந்தியா கூட்டணி. நம்முடைய முதல்வர் கைகாட்டுகின்ற திசையில் பிரதமர் உருவாவார் என்கின்ற நம்பிக்கையை நாம் உருவாக்க வேண்டும். செய்வோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.